இங்க வாங்க, என்னத்தை தேடுற நீ?
கார் சாவியை காணோம் மாயா, எனக்கு இப்பவே வேணும் அர்ஜென்ட்டா.
கார் சாவி அங்க டேபிள் மேல தானடி வச்சேன், அது என்ன உனக்கு அவசரமா வேணும் இப்பவே?
டேபிள் மேலலாம் இல்ல மாயா, நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. எனக்கு இப்பவே கார் சாவி வேணும். என் ஃபோன் கார் உள்ள மாட்டிட்டு இருக்குடி.
ஐயோ, டேபிள் மேல தானடி வச்சேன், இப்போ என்ன பண்றது?
டேபிள் மேல இல்ல. என் ஆத்தா ஃபோன் பண்ணி நான் ஃபோன் எடுக்கலன்னு வச்சுக்கோ, என் செம்ம டென்ஷன் ஆயிடும், பயந்துரும் வேறடி. காருக்கே அப்புறம் தேடிக்கலாம். இப்போ எதனா ஒண்ணு பண்ணி காரை திறந்து உள்ள போய் என் ஃபோனை நான் எடுக்க போறேன்.
என்னது, ஏதாவது ஒண்ணு பண்ணி உள்ள போய் போன் எடுக்க போறியா? நீ போய் உள்ள மாட்டீங்கன்னா உன்னை எவன்டி காப்பாத்துறது?
உள்ள போய் மாட்டிக்கிட்டாவா? என்ன சொல்ற நீ?
இப்படிதான் ஆந்திரால 4 பசங்க விளையாடுறேன்னு சொல்லிட்டு காருக்குள்ள போய் கடைசியில மாட்டிக்கிட்டாங்க தெரியுமா?
என்னது, பசங்க காருக்குள்ள மாட்டிக்கிட்டாங்களா? அப்புறம் வெளியே வந்தாங்களா இல்லையாடி? என்னடி சொல்ற?
4 பசங்க விளையாடுறோன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. ஆனா வெளியே வர முடியாம கார் ஆட்டோ லாக் ஆயிடுச்சு. வேற வழி இல்லாம உள்ளவே மாட்டிக்கிட்டாங்க பசங்க.
ஏன் அவங்க பேரண்ட்ஸ்லாம் அவங்கள தேடவே இல்லையா?
அங்கதான் ட்விஸ்டே. பக்கத்து வீட்டுல ஒரு கல்யாணம் நடந்துட்டு இருந்திருக்கு. அங்கதான் பசங்க எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பாங்கன்னு அலட்சியமா விட்டுருக்காங்க. கடைசியில இந்த பசங்க பார்த்தா போய் உள்ள மாட்டிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில அந்த 4 பசங்களும் உள்ளவே மாட்டி மூச்சு திணறி செத்தே போயிட்டாங்களாண்டி.
ஐயோ, செத்து போயிட்டாங்களா? என்னடி சொல்ற? இப்ப என் போனை எப்படிதான் எடுக்கிறது வெளியே?
முதல்ல கார் சாவியை கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறமா உன் போனை எடுக்கலாமா வேணாமான்றதை பார்க்கலாம்.
ஐயோ மாயா, இப்ப அது பிரச்சனை இல்ல. எங்க ஆத்தா இந்நேரம் ஃபோன் பண்ணிருக்கோம்டி.
உனக்கு என்ன இப்போ உங்க அம்மா கிட்ட பேசணும் அவ்வளவுதான். நான் என் போன்ல ஃபோன் பண்ணி பேசிடு உங்க அம்மா கிட்ட, இந்த மாதிரி கார்ல வச்சுட்டேன் அப்படின்னு. நம்ம போய் முதல்ல கார் சாவியை தேடுவோம், வா பேசிட்டே வா.